எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, சனி பகவானுடைய பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, நீங்கள் எப்படி உங்களை தற்காத்துக் கொள்வது அப்படின்னு இப்ப astro palangal வாயிலாக உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன். இது வரைக்கும் astro palangalai சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்களாக நீங்கள் இருந்தால் astro palangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லோருக்கும் இது உபயோகமாக அமையட்டும். வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைய போறார். அன்னைக்கு காலையில அமாவாசை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிழமை சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரத்துல இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்கிறது. யோகம் மரண யோகம். அதாவது குரோதி வருடம், தமிழ் வருடத்துல எப்பங்க பெயர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா குரோதி வருடம் பங்குனி மாசம் பதினைந்தாம் நாள் பெயர்ச்சி அடைகிறது. அப்படி பெயர்ச்சி அடைகிற போது சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள் பிரவேசமாகிறார். இந்த ஆகக்கூடிய தருணம் உங்க ராசிக்கு என்ன பலன்கள் தரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுக்கு வந்து தன்னுடைய வீட்டை விட்டுட்டு மீனராசிக்குள்ள நிறைய நுழைகிறாது. இது கால புருஷனுடைய நிறைவு ஸ்தானம். மீனராசிக்குள்ள சனி பகவான் நுழைகிறாரு அப்படின்னு சொல்லிட்டாலே அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இருக்கு பாத்தீங்களா, உலக அளவில் பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். எப்பெல்லாம் மேஷ ராசியில் தன்னுடைய பயணத்தை துவங்கி மீன ராசியில் அவர் நிறைவு செய்கிறாரோ அப்பொழுதெல்லாம் உலக அளவிலே பெரிய பெரிய மாற்றங்கள், தாக்கங்கள் அதை கொண்டு வந்து விட்டுருவார் சனி பகவான். ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா அதனுடைய கட்டமைப்பே இப்போது மாறும். ஒரு அரசாங்கம் தன்னுடைய கொள்கைகளை வகுத்திருக்கிறது, இப்படித்தான் என்னுடைய பிரஜைகளை நான் நடத்துவேன் என்ற ஒரு அரசாங்கம் சட்டத்திட்டங்களை வகுத்திருந்தால் அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறும், கட்டமைப்பே மாறும். ஒரு கம்பெனியை நடத்தக்கூடிய நிர்வாகி தன்னுடைய கம்பெனிக்குன்னு ஒரு கட்டமைப்பை வச்சிருப்பார். இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் ஒர்க்கிங் நேரம் அப்படின்னு இருக்கும். எல்லாமே மாற்றி விட்டுருவாரு சனி பகவான். அப்படி ஏடா கூடமா நடக்குதும்பாங்க பாருங்க, அப்படி கூட பல மாற்றங்கள் இருக்கும். அதுலயும் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி நடக்குது பாருங்க. அந்த சனி பகவான் பெயர்ச்சி அடையும் போது சனியோடு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், சூரியன் சஞ்சரிக்கிறார், ராகு சஞ்சரிக்கிறார். இப்படி இந்த கிரகங்கள் உட்கார்ந்து சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு சந்திரனும் அங்கதான் இருக்கார். சனியோடு இன்னும் நாலு கிரகங்கள் சேர்ந்து அங்க அமர்ந்திருக்கிறார்கள் மீன ராசியில. ஐந்து கிரகங்களுடைய கூட்டாக இந்த சனி பெயர்ச்சி அமையிறது. ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க.
சாகா வரம் தான் கேட்கிறோம், சச்சரவின்றி வாழ வரம் தான் கேட்கிறோம் அந்த சனி பகவான்கிட்ட. அந்த சனி பகவான் இப்ப மீனராசியில சஞ்சரிக்கிற போது உலக அளவிலே பெரிய அதிர்ச்சிகள், மாற்றங்கள், பூகம்பங்கள் அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்கு. நான் ஏற்கனவே இந்த ஆண்டுல வந்து வருட பலன் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், உலகளவுல பல பாதிப்பு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக தென்னாடு, தமிழகத்துடைய தென்பகுதி இருக்கு பாருங்க, பாண்டி நாடுன்னு சொல்லுவோம். அந்த தென்பகுதியினுடைய பாதிப்புகள் இருக்கும். இயற்கை சீற்றங்களோ, வறட்சியோ, இல்லை வேறு வகையான பாதிப்புகளோ, பொதுமக்களுக்கு பாதிப்போ, கடுமையான பாதிப்புகள் இருக்கும். அதுவும் சனி சூரியன் சேர்கிறது என்றால் ஆள்வோருக்கு பிரச்சனை உலக அளவிலே, அரசியலிலே பல குழப்பங்கள் அதெல்லாம் ஏற்படும். எப்படி எப்படி இது ஏற்படுகிறதுங்கிற விளக்கத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். எதை செய்தாலும் பக்குவமா செய்யணும், எதை செய்தாலும் யோசிச்சு செயல்படணும் அப்படிங்கிற குணமுடையவர்கள் சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்பது சோதனையை தருமோன்னு ஒரு பயம் இருக்கு இல்லைங்களா? காரணம், சனி பகவான் எட்டாம் இடத்திற்கு வருகிறார். எட்டுன்னு சொன்னாலே தடை, வாழ்க்கையில எட்டாம் இடம் சொன்னாலே பிரச்சனை. அந்த எட்டாம் இடத்திலே ஐந்து கிரகங்கள் கூடியிருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது சனி பகவான் மட்டுமல்ல, சனியோடு சேர்ந்து இன்னும் நான்கு கிரகங்கள், மொத்தமாக ஐந்து கிரகங்கள் அட்டமஸ்தானத்தில் நமக்கு உட்கார்ந்துருச்சு. அப்ப இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல திருமணம் கைகூடுமான்னு பலர் கேட்கிறீங்க. உங்களுடைய முதல் கேள்வி அதாக இருக்கிறது. சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடும். காரணம், இரண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சனியுடைய வீடான ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் அந்த புதன் பகவான் சாரத்தில் தான் சனி பெயர்ச்சியே நிகழ்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் உங்களுக்கு நல்ல திருமண யோகம் சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப உண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு பெரிய கவலை அது இருக்கு கடை, அது நைன்டிஸ் கிட்ஸுக்கு பெரிய கவலை இருக்கு. ஏற்கனவே எனக்கு போராடி பார்த்துட்டோம் சார், கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலை, இப்படி கல்யாணம் ஆகாமலேயே வாழ்க்கை கழிஞ்சிருமோன்னு பயமா இருக்கு சார் அப்படிலாம் பலர் சொல்றீங்க. நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி திருமண வரத்தை தரும். அதுக்குரிய காரணத்தையும் உங்களுக்கு நான் விளக்கி சொல்லிட்டேன்.
நீங்க எதுல கவனமா இருக்கணும்னா வண்டி வாகனங்கள்ல கவனமா இருங்க. இரண்டாவது விஷயம், கட்டின மனைவியிடம் அனுசரித்து செல்லுங்கள். வண்டி வாகனங்கள்ல பலருக்கு பிரச்சனையை காட்டக்கூடிய நேரம், கவனமா போகலைன்னா வேற சிக்கல்கள் வந்துருது. அட்டமஸ்தானத்துல சுக்கிரனும் சனியும் கூடியிருக்கிறாங்க. வண்டி வாகனங்கள்ல பயணம் செய்யும் போது இரவு நேரத்து பயணங்களை அவாய்ட் பண்ணுங்க. அட்டமச்சனி பீரியட்ல இரவு நேர பயணங்கள் பெரும்பாலும் பிரச்சனையை கொடுக்கலாம். அதே மாதிரி வண்டியில ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா சர்வீஸ் பண்ணி பயன்படுத்துங்க. பஞ்சருடைய வண்டி ஓட்டுறது, இன்ஜினை சரி பார்க்காம வண்டி ஓட்டுறது, கிளச்சு பிடிக்காமலே வண்டியை ஓட்டுறது, இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. ஆக்சிலேட்டர் பிரேக் சரியில்லை, எல்லாத்தையும் நீங்க பாருங்க. ஒன்னுத்தையும் பார்க்காம விட்டுக்கிட்டு இருக்கீங்க. சனி பயிற்சி காலத்துல உங்கள் வாகனங்களை நீங்க நல்ல சர்வீஸ் பண்ணி பயன்படுத்த வேண்டியது இந்த இரண்டரை ஆண்டு காலமும் அவசியம். அப்படிதான் குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல ஒரு ரஃப்னஸ் இருந்துகிட்டு இருக்கும். உங்க லைஃப் பார்ட்னருக்கு உங்க மேல சில குறைகள் இருக்கும், இல்ல அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும். அதெல்லாம் நீங்க கவனமா பார்த்துக்கிடணும். திருமணம் ஆனவங்க குடும்ப வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். சனி பகவான் உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு, குடும்பத்துல ஒரு குறைவு வரும். பொதுவாகவே சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த குடும்பத்தில் ஏதோ சாபம் இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த குடும்ப சாபத்தினால் சில பிரச்சனைகள் வருகிறது, வேற ஒண்ணும் இல்லை. அவ குடும்ப வாழ்க்கையில் நம்ம கவனமா போய்க்கிட வேண்டியது இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல மிக அவசியம். அப்படித்தான் வாகனங்களை இயக்குவது. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் வேலை. நிறைய பேருக்கு திடீரென்று வேலை மாற்றம் ஏற்படும். ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த வேலை தான் ஆதாரம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒண்ணு வேலை பார்த்துட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் முடிஞ்சு போச்சுன்னு வெளியே அனுப்புவாங்க, கம்பெனி இழுத்து மூடுறாங்க. திடீரென்று வேலை பாதிப்புகள் ஏற்படுகிறது. ஆகவே இன்னொரு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்ல வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கும் உயரதிகாரிக்கும் பிரச்சனை வராதபடி கொஞ்சம் கவனமா போய்க்கிறது உங்கள் வேலைக்கு ஒரு பாதுகாப்பை தரும். அதையும் மீறி சிலருக்கு வேலை போயிடுறது வேற விஷயம். ஆனா நீங்க உங்க பக்கத்துல உயரதிகாரியுடைய பகைமை இல்லாமல் கவனமாக செல்வது எப்படி அப்படின்னு பாருங்க. சிம்மராசிக்காரங்க ரொம்ப பொறுமையா இருக்கணும் வேலை பார்க்குற இடத்துல, இது அவசியம். சிலருக்கு பழிபாவங்கள் வந்து சேரும். பெண்களால் அவமானங்கள், பழிபாவங்கள் வந்து அதனால வேலை இழக்கக்கூடிய அவமானம், பிரச்சனை உங்களுக்கு வரும். யாருக்கு? சிம்மராசிக்காரங்களுக்கு. பதிலாக எச்சரிக்கையா இருக்கிறதுக்காக சொல்றோம்.
அதுபடி இந்த சனி பயிற்சி உங்களுக்கு காசு பணத்தை தருமானா திருப்தியா காசு பணத்தை கொடுப்பார், நல்ல லாபத்தை கொடுப்பார், உங்க பிள்ளைகளுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுப்பார். அதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தருகிறது. அப்போ சனி பகவான் யோகக்காரகன் தான் எடுத்துக்கிடணும். ரெண்டரை வருஷம் நாம கவனமா இருக்கணும் ஐயா. அட்டமத்துல சனி வராருன்னா நம்ம செய்த தவறுகளுக்கு ஏதோ தண்டனையை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். எவன் குடும்பத்தை கெடுத்தோமோ, எவன் வாழ்க்கையை கெடுத்தோமோ, அதுக்கெல்லாம் தண்டனை தர போறாருன்னு அர்த்தம். கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருந்துக்கணும். எவன் வேலையவாது கெடுத்திருந்தோம்னா அதுக்கு தண்டனை இவன் கொடுத்துட்டு போயிடுவார். கொஞ்சம் கவனமா இருக்க. பழிபாவத்திற்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். அவ சனி பகவான் பிரச்சனையே பண்ணக்கூடாதுங்க. நாங்க என்ன செய்தா எங்களுக்கு நன்மைகள் வரும் அப்படின்னு கேட்கிறவங்க, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் குச்சனூர் சனி பகவான். தேனிக்கு பக்கத்துல குச்சனூர் இருக்கு பாருங்க, குச்சனூர் சனி பகவான். அங்க காகம் ஒன்று வாங்கி, காகத்துடைய சிலை ஒன்று வாங்கி அங்கே வைத்து கோயில்ல வச்சுட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனையை பண்ணிக்கிட்டு, நான் அதே மாதிரி உங்களால் எந்த வகையிலே பிறருக்கு உதவ முடியுமோ இரண்டு ஏழைகளுக்கு அன்னதானம் செய்துவிட்டு வாருங்கள். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நன்மையை தர வேண்டுமானால் இதையெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் அவசியம் செய்யுங்கள்.